பதையே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. அடியார் பெருமக்களை வணங்கி மகிழ்கின்றேன். நம்முடைய முன்னோர்கள் குறைவற்ற செல்வமாக சொன்னது எது என்றால், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொன்னார்கள். இன்று நோயோடு வாழ்வதே வாழ்க்கை என்றாகிவிட்டது. வாழ்வதற்காக சாப்பிடுவோம்னு நினைச்சோம், இப்ப மாத்திரை சாப்பிடுறதுக்காக சாப்பிட வேண்டியிருக்கு. முன்னாடி பெரியவங்களுக்கு தாத்தா சாப்பிட்டு வந்தாருன்னா பாட்டி வெத்தலை மடிச்சு கொடுப்பாங்க. இப்ப தாத்தா சாப்பிட்டு வந்தோம்னா பாட்டி மாத்திரை எடுத்து கொடுக்கறாங்க. அப்படி ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். வாழ்வது மாத்திரை சாப்பிடுவதற்காகவே வாழ்கிறோம், வாழ்வதற்காகவே மாத்திரை சாப்பிடுறோங்கிற காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொன்னாங்க. இப்ப நமக்கு இருக்கிற நோயில பெரிய நோய் என்னன்னா சுகரு, பிரஷரு, இந்த ரெண்டும் தான். பெரியவங்கெல்லாம் ஒரு இது சொல்லுவாங்க, ஒவ்வொரு அரிசியிலையும் ஒவ்வொருத்தர் பேர் எழுதியிருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப உள்ள காலத்துக்கு பாருங்க, 40 வயசு வரைக்கும் அரிசியில பேர் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோதுமையில பேர் எழுதிட்டாங்க. ஏன்னா டாக்டர்கிட்ட போனோம்னா 40 வயசுக்கு மேல உங்களுக்கு சுகர் இருக்கு, அரிசியை பார்க்கவே கூடாதுங்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு இப்ப உள்ள காலம். ஆனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இதையெல்லாம் தீர்க்க தரிசனமாக முன்னமே அறிந்திருப்பார் போலும். இம்மையே தரும் சோறும் கூரையும் என்றார். ஏன்னா சோறுனா முத்தி என்று ஒரு அர்த்தம் உண்டு, அவர் அந்த அர்த்தத்துலதான் சொல்லியிருக்கிறார். நாம இப்ப தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த அர்த்தத்தையும் நம்ம எடுத்துக்கொள்வதற்கு ஒரு ஏதுவாக அமைகிறது. கடைசி கால வரைக்கும் நோய் இல்லாம, சுகர் பிரஷர் இல்லாம சோறு சாப்பிட்டு வாழணும்னு ஆசைப்படுறோமா? புகலூர்ல இருக்கிற பெருமான பாடுனா நமக்கு நோயெல்லாம் நீங்கும். அது மட்டும் அல்லாமல் இம்மையே தரும் சோறும் கூரையும், நல்ல சாப்பாடு கிடைக்கும், நல்ல துணிமணிகள் கிடைக்கும். அவரை ஏத்தினால் நம்முடைய துன்பங்கள் எல்லாம் நீங்கும், ஏத்தலும் இடரு கெடலுமாம். அது மட்டுமல்ல அன்பர்களே, அடுத்த நிலையிலும், அதாவது இந்த பிறவி முடிந்த நிலையிலும் அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே என்றார். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்வினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம், அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே என்றார். ஆகவே முத்திப்பேராகிய சோறும் இம்மையில் வாழ்வதற்காக நமக்கு வாழ்நாள் முழுக்க சோறு உண்டு வாழ்வதற்காகவும், ஏன்னா இம்மை பயனையும் சொல்லி மறுமை பயனையும் சொல்வதனால நம்ம இரண்டையும் இயைந்து பார்ப்போம். புகழூர் பெருமானை பாடி புகழ்பெற்று வாழ்வோம் என கூறி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ, நமச்சிவாய வாழ்க.